பதினொன்று மணி நேரத்தை பயன்படுத்தும் நாடு எது தெரியுமா? அங்கு உள்ள கடிகாரத்தில் பன்னிரண்டு மணி நேரம் இருக்காது என்பது உங்களுக்கு தெரியுமா? உலகில் உள்ள பல்வேறு நாடுகளில் இந்த ஒரு நாட்டின் குறிப்பிட்ட நகரத்தின் கடிகாரத்தில் பன்னிரண்டு மணிக்கு பதிலாக பதினொன்று மணி நேரம் மட்டுமே இருக்கிறது. இது உலக அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இந்த உலகில் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் உள்ளன. மேலும் தெரியாததை அறியும் ஆவல் எல்லோருக்கும் உண்டு. குறிப்பாக உலகில் பன்னிரண்டு மணியே இல்லாத கடிகாரத்தை பயன்படுத்தும் நாடு தெரியுமா? கடிகாரத்தில் கடைசியாக இருப்பது பதினொன்று மணி மட்டும்தான். கடிகாரத்தில் பன்னிரண்டு மணி நேரம் பார்க்க பழகிவிட்டோம். ஆனால் மொத்தமே பதினொன்று மணி நேரம் என்றால் ஆச்சரியம்தான். சுவிட்சர்லாந்தின் வடமேற்கு நகரமான solothurn நகரில் இப்படியொரு கடிகாரம் உள்ளது. அங்கே பன்னிரண்டு மணியே ஆகாது. நகரின் மையத்தில் உள்ள டவுன் சதுக்கத்திற்கு முன்னால் உள்ள கடிகாரத்தை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் சோலோதனுக்கு செல்கின்றனர். அந்த கடிகாரத்தில் பதினொன்று எண்கள் உள்ளன. அதாவது இந்த கடிகாரத்தில் பன்னிரண்டு மணி என்பதே இருப்பதில்லை. கடிகாரம் மட்டுமல்ல, இந்த நகரத்துடன் பதினொன்று என்ற எண்ணின் உறவும் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறது. எண் பதினொன்று நகரத்தில் உள்ள எல்லாவற்றுடனும் தொடர்புடையது. உதாரணமாக, நகரத்தில் பதினொன்று அருங்காட்சியகங்கள், பதினொன்று தேவாலயங்கள், பதினொன்று நீரூற்றுகள் என பல உள்ளன. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரோமானியர்கள் solothurn நகரத்தை நிறுவினர். இந்த நகரம் அப்போது அவ்வளவு பிரபலமாக இல்லை என்றாலும் நாட்கள் செல்ல செல்ல தற்செயலாக இந்த நகரத்துடன் பதினொன்று என்ற எண் இணைக்கப்பட்டது. ஆயிரத்து இருநூற்று பதினைந்து இல் சோலோதனில் கவுன்சிலர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது பதினொன்று பிரதிநிதிகள் இருந்தனர். ஆயிரத்து நானூற்று எண்பத்தொன்று இல் solothurn பதினோராவது மாகாணமாக Swiss கூட்டமைப்பில் சேர்க்கப்பட்டது. அப்போது பதினொன்று நகர காவலர்கள் நியமிக்கப்பட்டனர். இதற்குப் பிறகு பதினைந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் புனித அர்சஸ் தேவாலயம் இந்த நகரத்தில் கட்டப்பட்டது. அந்த தேவாலயத்தில் பதினொன்று கதவுகள், பதினொன்று ஜன்னல்கள், பதினொன்று வரிசைகள் மற்றும் பதினொன்று மணிகள் உள்ளன. அந்த தேவாலயத்தின் கட்டுமானத்தில் பதினொன்று வகையான கற்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த கடிகாரம் நகரத்தின் எண் பதினொன்று உடன் அவ்வளவு நெருக்கமான உறவை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது.
இன்றும் இந்த கடிகாரம் ஒரு அதிசயமாகவே உள்ளது.